மக்களே வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆந்திரால நகரி நகரியில நகரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், நகரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் நத்தம் கண்டிகையில ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமி அப்படின்ற தலத்துல தான் தலத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த தலம் வந்து ஒரு குன்று மேல அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமி கிட்டத்தட்ட வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது வருஷ காலமா இங்க அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. அந்த கோவிலுக்கு பக்கத்துல ஒரு இருபது அடி தொலைவுல வந்து மகாசக்தி வேம்பழகி மாரியம்மன், இந்த அம்மன் தான். அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க பார்க்கவே. ரொம்ப ஒரு பார்க்கும் போதே அந்த அளவுக்கு ஒரு சாந்தமா வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அம்மன் சன்னதி நம்ம வந்திருக்கோம். இந்த அம்மன் கோவில் வந்து குசஸ்தலை ஆறுல இருந்து ஒரு நூறு அடி தொலைவில் தான் இந்த கோவில் எல்லாமே வீட்டு இருக்கு. இந்த கோவில்ல வந்து நவராத்திரி காலத்துல வந்து ஒன்பது வகையா ஒன்பது நாளும் வந்துட்டு ஒன்பது வகையான அலங்காரங்கள் வந்து பண்ணி பூஜை நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து வேண்டிட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாவும், உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டா கண்டிப்பா அந்த உடல்நிலை வந்து சரியாகிறதாவும், அது மட்டும் இல்லாம நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து இங்க வந்து நாகதோஷ பரிகாரமும் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இங்க வந்து நம்ம வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நமக்கும் வந்து உடல்நிலையா இருக்கட்டும், இந்த மாதிரி பரி பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இங்க நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு பரவலா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த கோவிலை பத்தி ஆஹ் உங்களுக்கு அடுத்த வீடியோல வந்து விரிவா வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சொல்றேன். நன்றி, வணக்கம்.